Hello friends, welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது eleventh ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற ஹர்ஷர் மற்றும் பிரதேச முடியரசுகளின் எழுச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஹர்ஷர்களை பற்றி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அடுத்து வரக்கூடிய வீடியோ வீடியோக்களில் மற்ற அரசர்களை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். குப்தர்களின் அரசிற்கு இணையாக இருந்த பெரிய அரசு எது? ஆன்சர் ஹர்ஷ அரசு. ஹர்ஷரின் முதல் வாழ்க்கை வரலாற்று நூல் எது? ஹர்ஷ சரிதம். வர்த்தன வம்சத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் புஷ்ய பூதி. பரமேஸ்வரர் என்ற பட்டம் பெற்ற அரசன் யார்? ஆன்சர் இரண்டாம் புலிகேசி. ஹர்ஷருடன் நேசமான உறவை கொண்டிருந்த சீன அரசர் யார்? ஆன்சர் டாய் ஸ்விங். ஹர்ஷர் காலத்தில் அரண்மனை காவலர்களின் தலைவர் பெயர் என்ன? ஆன்சர் மகாபிரதி. ஆவணப்பதிவாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் பானு. யுவான் ஸ்வாங் இந்தியாவில் இருந்து திரும்பும்போது எந்த மதத்தைச் சேர்ந்த நினைவு சின்னங்களை எடுத்து சென்றார்? ஆன்சர் பௌத்தம். யுவான் ஸ்வாங் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தார்? ஆன்சர் பதினாறு ஆண்டுகள். பயணிகளின் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் யுவான் ஸ்வாங். பிரபாகரவர்த்தனர் தனது மகள் ராஜஸ்ரீயை டேஸ் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஆன்சர் கிரகவர்மன். ஹர்ஷர் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் பௌத்த மத கூட்டத்தை எங்கு கூட்டினார்? ஆன்சர் பிரயாகை. பிரகாயை பிரகாயில் நடத்தப்படும் பௌத்த மத கூட்டத்தின் பெயர் என்ன? ஆன்சர் மகா மோட்ச பரிஷத். பிரியதர்ஷிகா, ரத்னாவாளி, நாகநந்தா ஆகிய நாடகங்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் பேரரசர் ஹர்ஷர். ஹர்ஷ சரிதம், காதம்பரி ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாணர். ஹர்ஷர்களின் ஆட்சி காலத்தில் உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்தது. ஆன்சர் கூற்று வந்து சரி. அயலுறவு மற்றும் போர் விவகாரங்களுக்கான அமைச்சர் யார்? ஆன்சர் அவந்தி. ஹர்ஷர் காலத்தில் படைத்தளபதி யார்? ஆன்சர் சிம்மானந்தா. யானை படைத்தளபதி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் ஸ்கந்த குப்தர். அரசு தூதுவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் திரிகத்வஜர். ஆவணப்பதிவாளர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் பானு. அரண்மனை காவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் மகா பிரதிகாரர். ஹர்ஷர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள் எவை? ஆன்சர் பாகா, ஹிரண்யா, பலி. சாதாரண படை வீரர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் சாடர், பாடர்.
ஹர்ஷரின் ஆட்சி காலம் எது? பொது ஆண்டு அறுநூத்தி ஆறு முதல் அறுநூற்று நாற்பத்தி ஏழு வரை. ஹர்ஷர் எந்த மதத்தை ஆதரித்தார்? ஆன்சர் பௌத்தம். மையப்படுத்தப்பட்ட அரசு நிர்வாகம் என்பது வல்லமை வல்லமை மிக்க குப்தர்களின் ஆட்சி காலத்தில் கூட இருந்திருக்கவில்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் பர்டன்ஸ் ஸ்டெனின். யுவான் ஸ்வாங் வருகையின் போது நாலந்தா பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருந்த பௌத்த அறிஞர் யார்? ஆன்சர் சிலாபத்திரர். ஹர்ஷர் பௌத்த மதத்தை தழுவ காரணமாக இருந்தவர் யார்? ஆன்சர் ராஜேஸ்ரீ யுவான் ஸ்வாங். குதிரைப்படை தளபதி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் குந்தலா. உளவுத்துறை அதிகாரி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் சர்வ கதர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.